கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். அப்போஸ்தலர் இருபத்தி மூன்று பதினொன்று இப்படி சொல்லுகிறது பாருங்கள். அன்று ராத்திரியிலே கர்த்தர் பவுலின் அருகே நின்று, பவுலே திடன்கொள், நீ என்னை குறித்து எருசலேமிலே சாட்சி கொடுத்தது போல ரோமாவிலும் சாட்சி கொடுக்க வேண்டும் என்றார். இங்கே வசனம் மிக தெளிவாக சொல்லுகிறது பாருங்கள். பவுலை ஆண்டவர் திடப்படுத்துகிறார். திடன்கொள் அப்படின்னு சொல்றார். எதற்காக திடன்கொள்ள வேண்டுமாம்? நீ எருசலேமிலே என்னை குறித்து சாட்சி கொடுத்தாய், அதே போல நீ ரோமாபுரியிலும் சாட்சி கொடுக்க வேண்டும். அந்த வசனத்தை சொல்லும் பொழுது அவர் என்ன சொல்லுகிறார் பாருங்கள், என்னை குறித்து அப்படின்னு போடப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஆண்டவரை குறித்து நம்ம கூறக்கூடிய வார்த்தைகளை காட்டிலும் தங்களை குறித்தே பிரசங்கிக்கிற கூட்டமாக இப்பொழுது மாறிவிட்டது. நான் ஆஸ்திரேலியா போனேன், அங்க ஒரு அற்புதம் நடந்துச்சுது. நான் இங்கிலாந்து தேசம் போனேன், அங்க ஒரு அற்புதம் நடந்துச்சுது. இப்படி அற்புதத்தை மட்டுமே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இக்காலத்திலே அநேகருடைய செய்திகளை கேட்கும் பொழுது ஜனங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவை நம்புவதை விட அந்த ஊழியர்களை நம்பக்கூடியவர்களாக மாறிவிட்டது. காரணம், இயேசுவை குறித்த சாட்சி ரொம்ப குறைந்து போச்சு. இயேசு கிறிஸ்து எதற்காக நமக்காக கல்வாரியிலே அடிக்கப்பட வேண்டும்? எதற்காக நமக்காக ரத்தம் சிந்தப்பட வேண்டும்? எதற்காக அவர் பாடு மரணங்களை அனுபவிக்க வேண்டும்? அதன் மூலமாய் நமக்கு வரக்கூடிய காரியங்கள் என்ன? அவர் இந்த உலகத்திலே வந்து வெளிப்படுத்தப்பட்ட காரியங்கள் என்ன? அவர் மூலமாய் நமக்கு உரைக்கப்பட்ட காரியங்கள் என்ன? அவர் என்ன எதை அதிகமாக விரும்புகிறார் என்பன போன்ற காரியங்களை நாம் பேச வேண்டும் என்றால் ஆண்டவரால் நாம் திடப்படுத்தப்பட்ட மக்களாக இருக்கணும். இதைத்தான் பவுலை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீர் திடன்கொள், திடன்கொள், நீ என்னை குறித்து சாட்சி கொடுக்கணும். இன்னைக்கு ஆண்டவரை குறித்து நம்ம சாட்சியா பேசணும்னா அதுக்கு திடன் நமக்கு வேணும், திடன் வேணும். நாலஞ்சு அற்புதங்களை மட்டும் பேசிட்டு போறது திடமே வேண்டாம், பேச்சு திறமை இருந்தா போதும். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவரால் நாம் திடப்படுத்தப்பட்டு ஆண்டவரை குறித்து நாம் சாட்சி பகர ஆண்டவர் நமக்கு அருள் புரியட்டும். நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான வேலைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய வாழ்க்கையில எப்பொழுதும் நாங்கள் உம்மை குறித்தே சாட்சி பகர எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.